அல்லு அர்ஜுனை தவிர்த்து வேற யார் கூடயும் லிப்லாக் பண்ண மாட்டேன், priya bhavani shankar open talk. சீரியல்ல நடிச்சு நியூஸ் சேனல்ல ஹோஸ்டா வேலை பார்த்து அப்படியே அறிமுகமாகி இப்ப tamil சினிமாவில் வளர்ந்து வரக்கூடிய ஒரு முன்னணி நாயகியா பிஸியா நடிச்சுட்டு வரக்கூடியவங்க தான் இந்த நடிகை priya bhavani shankar. சின்ன திரையில இருந்து வெள்ளித்திரைக்கு வந்திருந்தாலும் இவங்களுக்கு ரசிகர் கூட்டம் அப்படின்றது எக்கச்சக்கமா அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. priya bhavani shankar மேயாதமான், கடைக்குட்டி சிங்கம், யானை, ருத்ரன், திருச்சிற்றம்பலம், பொம்மை உள்ளிட்ட பல முன்னணி நடிகர்கள் கூட சேர்ந்து நடிச்சாச்சு எல்லா படத்துலையுமே. இதுல முக்கியமா நம்ம மேயாதமான் படத்தை பத்தி சொல்லி ஆகணும். அதுல வைபவ் தான் ஹீரோவா இருந்திருந்தாலும் priya bhavani shankar ஓட ஆக்டிங் சூப்பரா இருக்கும். இன்ஃபேக்ட் சொல்லணும் அப்படின்னா அந்த படத்துல தான் எக்கச்சக்கமான யங்ஸ்டர்ஸோட மனசை கவர்ந்தாங்க priya bhavani shankar. இப்போ priya bhavani shankar சங்கர் டைரக்ஷன்ல கமலஹாசன் நடிப்புல மிகவும் பிரம்மாண்டமா உருவாக்கிட்டு வரக்கூடிய இந்தியன் டூ படத்துல முக்கியமான கேரக்டர்ல நடிச்சிட்டு இருக்காங்க. இந்த டைம்ல தான் அவங்க ரீசெண்டா கொடுத்த இன்டர்வியூல பொம்மை படத்துல நடந்த சம்பவத்தை இன்னும் மறக்காம அவங்க எல்லாருக்குமே பகிர்ந்திருக்காங்க. அதாவது பொம்மை படத்துல வந்து ஒரு லிப்லாக் காட்சி இருக்கும், அது நம்ம பார்த்திருப்போம். அதை இயக்குனர் இவங்க கிட்ட சொல்லியிருக்காங்க. அப்போ ஸ்டார்டிங்ல priya bhavani shankar டைரக்டர் கிட்ட அதுக்கு ஒத்துக்கவே முடியாதுங்க, வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் ஒரு மிகப்பெரிய போராட்டத்துக்கு அப்புறமா சம்மதிக்க வச்சிருக்காங்க. அது எப்படி எடுத்தாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சினிமாவில் இதுக்குன்னு சில டெக்னிக்ஸ் இருக்கு. அதே மாதிரி சின்ன சின்ன டெக்னிக்ஸை ஃபாலோ செஞ்சு தான் இந்த பொம்மை படத்துல லிப்லாக் காட்சியை எடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ஒரு சீட்டிங் காட்சி மாதிரி தான். அந்த காட்சியை தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தான் எடுத்திருக்காங்க. நான் வெளியே போய் இதை பத்தி சொல்ல மாட்டேன் அப்படின்னு டைரக்டருக்கு ப்ராமிஸ் பண்ணியிருந்தேன். பட் இப்போ படம் ரிலீஸ் ஆயிடுச்சு, அதனால சொல்றதுல எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு priya bhavani shankar சொல்லியிருக்காங்க. எஸ், அந்த லிப்லாக் காட்சியில priya bhavani shankar நடிக்கல, அவங்க கிஸ் பண்ணவும் இல்லை. ஆக்சுவலாக இவங்களையுமே சிவகார்த்திகேயன் கூட நம்ம கம்பேர் பண்ணி பேசலாம். ஏன்னா ரெண்டு பேருமே விஜய் டிவி ஸ்டார்ஸ் தான். விஜய் டிவியில் ஒளிபரப்பான கல்யாணம் முதல் காதல் வரை அப்படின்ற சீரியலில் தான் இவங்க முதல் முதலாக நடிச்சாங்க. அங்கேருந்து இன்னைக்கு இந்தியன் டூ படத்தில் வர நடிக்க வந்திருக்காங்க அப்படின்னா உண்மையிலே இவங்களுக்கு ஹேட்ஸ் ஆஃப் தான். இந்தியன் டூவில் மட்டும் இல்லைங்க, டிமாண்டி காலனி டூ, rathnam, ஜெப்ரா, பீமா அப்படின்னு எக்கச்சக்கமான படங்கள்ல இவங்க நடிச்சிட்டு தான் இருக்காங்க. இன்னும் நிறைய படத்துல நடிக்கிறதுக்கு இவங்களுக்கு வாய்ப்பும் இருக்கு. அது மட்டும் இல்லை, சோஷியல் மீடியால எப்பவுமே போட்டோஸோ இல்லை வீடியோஸோ போட்டு ஆக்டிவாகவே இருப்பாங்க. ஏன்னா நல்லாவே தெரியும், இண்டஸ்ட்ரியில நிலைச்சி இருக்கணும் அப்படின்னா மக்கள் யாரையுமே மறக்கக்கூடாது. அவங்க மறக்காம இருக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு நம்மளை பத்தி ஏதாவது ஒன்று தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். இப்போ ரீசெண்டாக வரக்கூடிய எல்லா இன்டர்வியூஸ்லையுமே அவங்க எவ்வளோ பெரிய ஆக்ட்ரஸாக இருந்தாலும் சரி, ஆக்டராக இருந்தாலும் சரி, இல்லை சீரியல் செலிபிரிட்டியாக இருந்தாலும் சரி, அவங்க கிட்ட கேட்கக்கூடிய கேள்விகள் வந்து கொஞ்சம் கொச்சையாக தான் இருக்கு. அது மட்டும் இல்லை, என்ன வேணாலும் பேசலாம், அதுவும் ஒரு மேடை நாகரிகமே இல்லாமல் பேசலாம் அப்படின்றது ரீசெண்டாக இருக்கக்கூடிய எல்லா இன்டர்வியூஸ்லையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த சமயத்தில் priya bhavani shankar கிட்டையும் பேட்டியில ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, நீங்க லிப்லாக் சீன்ல ஓப்பனா நடிக்கணும், அதாவது டெக்னாலஜிலாம் பயன்படுத்தாம ஓப்பனா லிப்லாக்ல நடிக்கணும் அப்படின்னா அதுக்கு உங்களுக்கு என்ன தேவை அப்படின்னு கேட்டதுக்கு, ஒரு நல்ல கதைக்களம் தேவை. உண்மையாவே கதைக்கு அது தேவை அப்படின்னா நான் பண்றதுக்கு ரெடியா இருப்பேன். அதுவும் ஒரே ஒரு ஆள் கூட தான் பண்ணுவேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச அல்லு அர்ஜுன் கூட மட்டும்தான் நான் லிப்லாக் சீன்ல நடிப்பேன். கதைக்கு தேவைப்பட்ட எவ்வளோ ரொமான்ஸ் காட்சிகளில் வேணாலும் அவர் கூட நான் நடிச்சுப்பேன். மற்றபடி யாருக்கும் எதுக்காகவும் நான் லிப்லாக் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க priya bhavani shankar. பட் இன்டர்வியூல சொல்றதை பார்த்தா இது வேடிக்கையா சொல்றாங்களா இல்ல சீரியஸாவே அல்லு அர்ஜுனுக்கு மட்டும்தான் கிஸ் கொடுப்பாங்களான்னு தெரியல. இந்த மாதிரி சுவாரஸ்யமான சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.